இருப்பான். கர்த்தர் மீது பயபக்தியாக வாழுகிற ஒரு மனிதன் அநீதிக்கு தன்னுடைய ஒரு கால் அடியை கூட எடுத்து வைக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும், கர்த்தருடைய வார்த்தையை மீறுகின்ற பொழுது அதனால் வரக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும், அதனால் கர்த்தருடைய கோபாக்கினை எப்படி இருக்கும், அதனால் கர்த்தருடைய கரத்திலிருந்து இழக்க போகிற ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்கும் என்று அவன் அறிந்து கொண்டபடியினால் அந்த நீதிக்குள்ளாக நிற்பான். அதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நான் இளைஞனா இருந்தேன், நான் முதிர் வயதுள்ளவன் ஆனேன், ஆனாலும் நீதிமானுடைய சன்னதி ஒரு துண்டு அப்பத்துக்கு கூட கையேந்தி நிற்கிறதை நான் பார்க்கல. கடைசி வரலும் கர்த்தர் அவங்களை போஷித்தார். ஏதோ ஒரு வழியில யார் மூலமாவது அவங்களை நடத்துறதற்கு அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அன்பு ஜனமே, எந்த நிலை வந்தாலும் நீங்க கர்த்தரை மேய்ப்பரா கொண்டு வாழ்ற பிள்ளைங்கன்னா அநீதிக்கு துணை போவதற்கு உங்களுடைய உதடுகளை கூட திறக்காதீங்க. நீங்க யாருக்கு துணை செய்ய போகாதீங்க. நீதியான காரியத்துக்கு துணை நில்லுங்க. அதுல எந்த காரியங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களோடு கூட கர்த்தர் இருப்பார். கர்த்தர் உங்களுடைய வாழ்வின் வழிகளோடு துணை நின்று உங்களுக்கு அவர் ஜெயத்தை வாங்கி கொடுப்பார். அல்லேலூயா.